நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நூற்றாண்டு புகழும் தூற்றாத மனம் நேயர்கள் பெற்றுய தாயே எங்கள் கருமாரி, நீயே அருள் புரிவாய் நிமலையே ஈசன் கமலையே தேவி கருமாரி. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. காலத்தில் அருளம்மா கருமாரி அம்மா. கை தொழும் அன்பர்கள். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண் திறந்து பார்த்தாலே போதுமம்மா, எங்க கவலையெல்லாம் மனசை விட்டு நீங்கும் அம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. உத்தமியே உன்னருளை நாடி வந்தோம், பம்பை உடுக்கையோடு உன் மகிமை பாடி வந்தோம். பச்சிலையில் தேரெடுத்து வர வேண்டும் அம்மா, பச்சிலையில் தேரெடுத்து வர வேண்டும், உன் பக்தருக்கு வேண்டும் வரம் தர வேண்டும். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. வேப்பிலையில் நோயெல்லாம் தீர்த்திடுவாய், மனவேதனையை திருநீரில் மாத்திடுவாய், காப்பாத்த சூலமதை ஏந்திடுவாய், தினம் கற்பூர ஜோதியிலே வாழ்ந்திடுவாய். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. மலையேறும் தாயுனக்கு குங்கமிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏத்தி வச்சு பொங்கலிட்டோம். மலையேறும் தாயுனக்கு குங்கமிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏத்தி வச்சு பொங்கலிட்டோம். உலகாள பிறந்தவளே அருள் தருவாய், உலகாள பிறந்தவளே அருள் தருவாய், எங்க வீடெல்லாம் பால் பொங்க வரம் தருவாய். கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. கண் திறந்து பார்த்தாலே போதுமம்மா, எங்க கவலையெல்லாம் மனசை விட்டு நீங்கும் அம்மா. அம்மா கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய்.
அடுத்து இந்த நாடகத்திற்கு பொறுப்பேற்றுள்ள சு ராஜகுமார் அவர்கள் சார்பாக அவரது புதல்வர் நம்முடைய துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்து இந்த நாடக பொறுப்பு இணை இயக்கம் திரு VT Thavasipazham அவர்களை வரவேற்று நம்முடைய துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். நிகழ்ச்சி உபயமாக வழங்கிய பொன்தங்கராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவன்ட்டும் கொடுப்பான். போடுங்க போடுங்க, மாறி மாறி போடுங்க. பொன்தங்கராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த பொன்னாடை அணிவிக்கின்றேன். தொடர்ந்து 3 ஆண்டுகளாக இந்த 10வது திருநாள் நிகழ்ச்சியை நமக்கு நன்கொடையாக வழங்கியவர்கள் இந்த வளாக திருப்பணிக்கும் ஒரு சிறப்பான நன்கொடையை வழங்கியுள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன்.
அன்பார்ந்த மாடம்பிள்ளை தர்மம் பக்தகோடி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது முத்தாரம்மன் கோயில் திருவிழா 10ஆம் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவிற்கு நமது நிர்வாக குழுவினர் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் பெரிய ஒரு நாடகமாக அமைந்துள்ளது. இந்த நாடகத்தை இயக்குனர் நமது ராஜேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ளார்கள். இவர்கள் சென்னையிலே திரைப்பட நடிகர் திரைப்படத்திலே ரொம்ப ஒரு பெரிய ஒரு நடிகராக இருக்கிறார்கள். அவர்கள் நமது ஊருக்கு இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை இயக்கி நமக்கு பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மேலும் இன்று இந்த திருவிழாவிற்கு 10 நாளும் நமது கோயில் நிர்வாகிகள் தலைவர் டி.வி. பொன்னியின் செல்வன் அவர்கள் மற்றும் செயலாளர் ராஜகுமார் அவர்கள், துணைத் தலைவர் கண்ணனார்ஜர் அவர்கள், துணைச் செயலாளர் செல்வகுமார் அவர்கள், நிர்வாக உறுப்பினர் பெரியசாமி அவர்கள், சிவலிங்க மணிகண்டன் அவர்கள், இவர்கள் 10 நாளும் அயராது பாடுபட்டு உழைத்து இந்த திருவிழாவை நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
இரா ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
அருள்மிகு முத்தாரம்மன் பாதம் பணிந்து இந்த கலையரங்கத்திலே வீற்றிருக்கின்ற, கலையரங்கத்தின் முன் வீற்றிருக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை காணிக்கையாக்கி, முதற்படியாக எங்களது நாடகத்திற்கு உபயம் வழங்குகின்ற உயர் பொன் தங்கராஜ் அவர்கள் நமது மாடன்பிள்ளை தர்மம் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவர். ஒரு அழகான திருமண மண்டபத்தை நிறுவித்தந்து அதன் மூலம் முதல் முறையாக நமது ஊருக்கு பெரு வருவாய் ஈட்டி தந்ததற்கு காரணமாக இருந்தவர்கள். இந்த நாடகத்திற்கு உபயம் வழங்கிய அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த 10ஆம் திருவிழாவில் எங்களது நாடகம் நடக்க வேண்டும் என்று கூறிய நிர்வாக குழுவினர் அவர்களுக்கும், இந்த நிர்வாக குழுவினர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வரை மிகவும் சாதாரணமாக நிர்வாக குழுவினராக இருந்தவர்கள் இந்த ஒரு மாதத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான சாதனையை நிறுவிவிட்டார்கள். காரணம், நாம் நிச்சயம் இவர்களை பாராட்டித்தான் ஆக வேண்டும், மறுப்பு எதுவும் இல்லை. சிலர் கூறிக்கொண்டிருக்கலாம் ஆங்காங்கே நின்று கொண்டு எதை செய்து விட்டார்கள் என்று. இவர்கள் வருடத்திற்கு 40,000 ரூபாய் நமக்கு லாபம் ஈட்டி தந்துள்ளார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் அனைவருக்கும் நன்றியை கூறி, இந்த நாடகம் எங்களுக்கு இங்கே 44வது நாடகம். எனக்கு இந்த 44வது நாடகம் என்றதும் நினைவுக்கு வருகின்றது. எங்களுடைய முதல் நாடகம் அன்றைய காலகட்டத்திலேயே மதிப்பிற்குரிய பெரியவர்கள் திரு சிவ மாயாண்டி ஆசிரியர் அவர்கள், திரு சின்னத்துரை அவர்கள் நிர்வாக குழுவினராக இருந்தபோது அப்பொழுது எங்களுக்கு வயது என்ன 18 இருக்கும். போய் கேட்டோம், சார் நாங்கள் நாடகம் போட போகிறோம், எங்களுக்கு நீங்கள் ஸ்டேஜ் கொடுக்கணும்னு. என்னுடைய குரு அவங்க அப்போ கூட சொன்னாங்க, இல்லைப்பா உங்கள் நாடகத்தை படித்து பார்த்தா உங்களுக்கு பெர்மிஷனே கொடுப்போம்னு சொன்னாங்க. கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஓரங்க நாடகம் என்று எழுதப்பட்டிருந்தது. அப்பொழுது கூட நாங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த மேடையில் இன்று 44வது நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு முறை நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் போதும் இதில் நடிப்பவர்கள் இதற்கு தகுதியானவர்கள் தானா என்று தேர்ந்தெடுத்து நாங்கள் நடிப்பது வழக்கம். ஏனோ நாடகம் போட்டு செல்ல வேண்டும், எவர்களாவது பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பது எங்களது எண்ணம் கிடையாது. உதாரணமாக சொல்ல போனால் இங்கே கதாநாயகன், என்னுடைய கதாநாயகன் வேடத்திலே நடிக்கின்றவன் என்னுடைய அக்கா மகன் ஆதி பரமேஸ்வரன். கதாநாயகனாக மட்டுமன்று ஒரு நவரச நாயகன். ஏனெனில் இங்கே இரண்டாம் திருவிழாவென்று நாங்கள் ஒரு நாடகம் நடத்தினோம். அதில் ஒரு அழகான வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து காட்டியவர். அதை போன்று இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலும் கட்டபொம்மனாக இங்கே வரவிருக்கிறார். மேலும் எங்களது இந்த நாடகத்திற்கு இங்கே எங்களது நாடகத்தை காண வந்திருக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்களும் நன்றியை கூறி இந்த மேடையின் கண் எங்களுக்கு பேச வாய்ப்பளித்த நிர்வாக குழுவினருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
மாடன்பிள்ளை தர்மம் அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் ஆலய 10ஆம் திருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது உங்கள் முன்னிலையில் கைலை ஸ்ரீ சுடலை மாட சுவாமி கலைமன்றம் பெருமையுடன் வழங்கும் பார் போற்றும் 44வது பிரம்மாண்டமான வெற்றி படைப்பு ரா ராஜேந்திரனின் வீரபாண்டிய கட்டபொம்மன் சரித்திர நாடகம். நாடக பொறுப்பு சு ராஜகுமார். நடிகர்கள் முகத்தின் மேலே விரலை விரித்து விட்டால் ஆதவன் மறைந்து விட்டான் என்று விளக்கம் தெரியாமல் மமதை கொள்ளும் மானிடர்கள் மத்தியில் மறைக்கப்பட்டது கண்கள்தான் என்ற உயர்ந்த உள்ளம் கொண்டவன், சிறந்த எண்ணம் கொண்டவன், கடலளவு தெரிந்தாலும் இன்னும் மலையளவு தேவை என்று யோசிப்பவன். அதனால்தான் பங்கு பெற்ற அத்தனை பாத்திரங்களிலும் முதல் தரமாய் நம்மால் நேசிக்கப்படுபவன். மிஞ்ச முடியாத வரிசையிலேயே முதல் கதாநாயகனாக தன்னை இன்று வரை நிலைநிறுத்தியவன். மறந்துவிட்ட நாட்டுப்பற்றையும் தமிழ் உணர்வையும் நம் நெஞ்சில் நிலைநிறுத்த கிளர்ந்தெழுகிறான் வீரபாண்டிய கட்டபொம்மனாய் ஆர் ஆதி பரமேஸ்வரன்.
முடியாது என்பது எனது அகராதியிலே இல்லை. திட்டம் தீட்டிய பிறகு வெற்றி கிட்டும் வரை சட்ட திருத்தத்திற்கு இடமில்லை என்று நினைத்ததை முடித்தவன், ஊருக்கு உழைத்தவன். இத்தனை சேவையிலும் நம் தேவைக்காக காட்டிக் கொடுக்கும் எட்டப்பனாக எஸ் ராஜகுமார். இன்று விழித்திருந்து கண்டுகளித்தோரெல்லாம் இல்லம் சென்ற பின்பும் உள்ளம் எண்ணிக்கொள்ளும் நவரசம் ததும்பும் கணீர் குரலில் டி சுடர்மணி. ஆலயத்தில் சிலையழகு, அரங்கத்தில் கலையழகு, கலைக்கு தமிழழகு, தமிழுக்கு இவன் அழகு, பார்போற்றும் பைந்தமிழை பரங்கியனாய் வேடமிட்டு சிதைக்கும் ஜாக்சன் துரையாக எம் ஜெகதீஷ்குமார். ஆலங்கால் நட்டு அர்ச்சதை தூவி ஆசி பெறும் வைபவத்தில் எங்களுக்கு அரசங்காலாய் நின்று தோழமை தந்த ஊமைத்துறையாய் IS Sundar Kannan. நட்பிற்கு இலக்கணம், வைராக்கியத்தில் வெந்தணல், கலையில் பிறந்தவன், கருத்தில் சிறந்தவன், சிங்கத்து குகைக்குள்ளேயே சீறிப்பாயும் சிறுத்தையாக வெள்ளையத்தேவனாக சி துரையரசு. இசையில் மோகனம், கலையில் சீதனம், உண்ண உண்ண திகட்டாத பழச்சுவை, எண்ண எண்ண திகட்டாத நகைச்சுவைக்கு இவர்கள் தேவை. பி ஈசாக்குலிங்கத்துறை, ஆர் பொன்னுலிங்கத்துறை. ஆவலான உங்கள் எதிர்பார்ப்பிற்கு கடுகளவும் சேதாரம் இல்லாத எஸ் ராஜகுமார், பி நாராயணன். தாம்பூலம் சிவக்க வேண்டுமென்றால் சுண்ணாம்பு என்னும் இவர்கள் மூலம்தான் ஆர் பார்த்திபன், ஆர் ராம்குமார். இவர்களோடு திரையுலகோடு ஒரு உயர்ந்த இடத்தில் ஒன்றிவிட்ட போதிலும் என் மக்களோடு இன்புற்றிருக்கும் சுகத்தை இழக்க மாட்டேன் என்று லட்சத்தை இழந்து லட்சியத்திற்காக நமக்காக ஆண்டுதோறும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் தன்னை மறந்த தன்னலமிக்க கதை இயக்கம் மற்றும் தானாதிபதி பிள்ளையாக வேடமிட்டு ஜாம்பவான் ஆர் ராஜேந்திரன். செந்தில்குமாரி, அனுராணி, லதா. கலை அரசு நாகர்கோயில். ஒலி ஒளி வேலவன் சவுண்ட்ஸ். அரங்க நிர்வாகம் வி டி ராஜா. இசை லாரன்ஸ் குழுவினர். அரங்க நிர்வாகம் ஸ்ரீ ராஜலிங்கம், எஸ் ஆச்சித்துரை, எம் மனோஜ். எங்களின் நலம் விரும்பி தா ராஜபாண்டியன், எம் காம். நாடக ஒத்துழைப்பு தா Nithyananda Marthandan, BSc LLB. Sri Kannarajan, Re Muthazhagan, ப Manikka Prakash, S Palpandian, T Sadasivan, T Thiravia Suman, T Thiravia Subash, Ruban, P Ponmurugan BE, தா Vetrivel, S Senthilkumar, T Subramanian, S Ramachandran, R Thiravia Prabhu மற்றும் கே சூர்யா, எஸ் ஆனந்த பாரதி. நாடக மேற்பார்வை தா சுடர்மணி, சு கிருஷ்ணகுமார். வார்த்தைகளுடன் ஸ்ரீதேவி ஸ்டுடியோ. என்றென்றும் எங்களுடன் ப ரவிச்செல்வன்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கம், ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோரிட்டு, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, உந்தன் வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பது இல்ல வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்ல வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் கேமங்கள் வீடெங்கும் லாபங்கள். நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே.
திருவருள் வேண்டுமே முருகா, அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே.
திருச்சீரலைவாய் செந்தூர் முருகா, ஆறுபடை வீடெடுத்து.